தேசிய அளவிலான சைக்கிள் போட்டியில் மூன்றாம் இடம் பிடித்த தமிழக மாணவி பவித்ரா தரமான சைக்கிள் இல்லாமல் பயிற்சிக்கு தவிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. மதுரை மாவட்டம் மேலூரை அடுத்த ஒத்தப்பட்டியைச் சேர்ந்த பாண்டி ஜெயலட்சுமி தம்பதியினரின் மகளான இவர் அருகில் உள்ள அரசு பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு பயின்று வருகிறார். ஓட்டப்பந்தயத்திலும் சைக்கிள் பந்தயத்திலும் சிறுவயது முதலே ஆர்வம் கொண்ட இவர் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு கர்நாடகாவில் நடைபெற்ற தேசிய அளவிலான அதிவேக சைக்கிள் பந்தய போட்டியில் மூன்றாம் இடம் பிடித்திருக்கிறார். குறைந்த விலை சைக்கிளை கொண்டே மூன்றாம் இடம் பிடித்த பவித்ராவின் திறமையை அறிந்த மேலூர் சட்டமன்ற உறுப்பினர் பெரிய புள்ளான் தனது ஒரு மாத ஊதியமான ஒரு லட்சத்து ஐந்தாயிரம் ரூபாய்க்கான காசோலையை மாணவிக்கு வழங்கியிருக்கிறார். தற்போது போட்டிக்கான சைக்கிளை வாங்கியுள்ள பவித்ரா தினமும் நாற்பது கிலோமீட்டர் தூரம் வரை சைக்கிள் மிதித்து பயிற்சி பெற்று வருகிறார். எனினும் சர்வதேச போட்டிகளில் பங்கேற்க தரம் வாய்ந்த சைக்கிள் வேண்டும் என்றும், ஆனால் அதற்கான வசதி தம்மிடம் இல்லாததால் தற்போது திறன் குறைந்த சைக்கிளை வைத்து பயிற்சி பெற்று வருவதாகவும் கூறினார்.
தமிழ்நாடு அரசு எனக்கு உதவி பண்ணணும்னு நான் கேட்குறேன். ம வெளியில் வெளிநாட்டுகளுக்கெல்லாம் போனோம்னா ஆறு லட்சம் ஏழு லட்சம் சைக்கிள் வச்சுருக்காங்க. பெரிய பிள்ளான் சார் வந்து அன்றைக்கி அட்டைப்பெட்டிக்கு கூப்பிட்டு அவங்க அவங்க ஒரு மாதம் சம்பளத்தையே எனக்கு ஒரு லட்சத்தி ஐயாயிரம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தமிழ்நாடு அரசு திரும்ப உதவி பண்ணால் நல்லாயிருக்கும். நான் தமிழ்நாட்டுக்கே பெருமை சேர்த்து கொடுப்பேன்னு நம்பிக்கை இருக்குது.